பொருளியல், கணக்கீடு ஆகிய பாடங்களுக்கான அலகு ரீதியான மற்றும் தேர்ச்சி மட்ட ரீதியான தொகுப்பாய்வு செய்யப்பட்டு நடைமுறை விடயங்களை அப்டேட் செய்து சிறப்பு வெளியீடாக வெளிவரும் கடந்த கால வினா தொகுப்பு புத்தகங்களை தற்போது நாடு முழுவதும் உள்ள புத்தக சாலைகளில் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கான நாட்டின் எப்பாகத்திலும் இருந்து இணைந்து கொள்ளக்கூடிய வகையில் ஆன்லைன் மூலமான வகுப்புகளும் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 077 9734858. Smart view publication.
வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம வந்து இன்றைய கிளாஸில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் கணக்கீட்டு விகிதங்களோட பாடத்தை ஆரம்பிப்போம். அதாவது நான் சொல்கிறதுன்னு சொன்னால் 13ஆம் பாடம். உங்களுக்கு அக்கௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் யூனிட் 13. யூனிட் 13 என்னென்னு பார்த்தோம் என்றால் கணக்கீட்டு விகிதங்கள். கணக்கீட்டு விகிதங்கள். ஸோ இந்த பாடம் எப்படியான பாடம் என்று பார்த்தோம் என்றால் நம்ம இதுவரைக்கும் 12 பாடங்களை படித்து முடிச்சிருக்கிறோம். முதலாம் பாடத்திலிருந்து 12 பாடங்களை படித்து முடிச்சிருக்கோம் என்றால் கடைசியாக நம்ம படித்தது கம்பெனி வணிகத்தின் நிதிக்கூற்று. அதுமாதிரி கம்பெனி வணிகத்தின் நிதிக்கூற்றில் லாபம் அல்ல நட்டம் ஏனைய முற்றும் அடங்கிய வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று, அதே மாதிரி வந்து உரிமையான மாற்றங்களுக்கான கூற்று, குறிப்புகளோடு சேர்த்து இந்த நாளையும் சேர்த்து ஒரு கணக்காக செய்தது. அடுத்து காசு பார்த்தல் கூற்று தனி கேள்வியாகவும் செய்திருக்கிறோம். ஸோ இந்த 5 நிதிக்கூற்றுக்களும் ஒரே கேள்வியில் வராது. நம்ம பாஸ்புக்களையும் நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ இங்கே மூன்று, அதாவது சொல்கிறேன்னு சொன்னால் ஒன்று கம்பெனி வணிகத்தின் வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று, உரிமாற்ற கூற்று, குறிப்புகள். ஸோ நாலு விஷயம் ஒரே விஷயமாக கேள்வியில் வரும். முதலாவது கட்டாய கேள்வி. காசு பாத்தல் கூற்று வேறொரு விடயமாக வரும். அது ஒரு சைஸுக்குள்ளே வார கேள்வியாக இருக்கும். ஸோ இந்த அடிப்படையில் நம்ம கேள்வி வாரது நமக்கு தெரியும். அதுக்கு முதல் பங்குடைமை படித்தோம், தனியார் உரிமை படித்தோம், லாப நோக்கற்ற நிறுவனம் படித்தோம், உற்பத்தி வணிகத்திலிருந்து படித்தோம், அடுத்த முதன்மை ஏடுகள் படித்தோம். ஸோ இப்படி நிறைய விஷயம் நம்ம படிச்சிட்டோம். ஸோ படித்து தான் இப்போ 12ஆம் பாடம் வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். 13ஆம் பாடத்தில் வார விகிதம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் நிதி கணக்குல படித்ததில் எல்லா வணிகத்தையும் பார்க்காம நீங்கள் கம்பெனியை வச்சு கொண்டு பாருங்கள். ஏன்னா கம்பெனி வணிகம்தான் கணக்கீட்டு ரேஷியோஸ், ACCOUNTING ரேஷியோஸை தயாரிப்பான். கணக்கீட்டு ரேஷியோன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இப்படி தான் சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஆண்டு, முதலாவது நிதியாண்டு, ரெண்டாவது நிதியாண்டு, மூன்றாவது நிதியாண்டு, நான்காவது நிதியாண்டு. ஸோ இந்த இடத்துல லாபமானது முதலாவது நிதியாண்டில் 500,000, ரெண்டாவது நிதியாண்டில் ஒரு 800,000, மூன்றாவது நிதியாண்டில் ஒரு 1,200,000, நான்காவது நிதியாண்டில் ஒரு 1000 ஆயிரமாகவும் இருக்குது. இப்போ இது வந்து வெறும் நம்பர்.
இல்லையா? இவ்வளவு வந்து ஒரு நம்பர். இப்போ நம்ம வந்து ஒரு XYZ நிறுவனம், XYZ நிறுவனத்தின் 4 ஆண்டுகளுக்கான லாபம். ஸோ இங்கே நம்ம தரப்பட்டிருக்கிறது நம்ம எடுத்துக்கொள்வோம். இந்த 4 ஆண்டுகளுக்கான லாபத்தை பார்க்கும்போது இங்கே ஒரு 300 அதிகரிச்ச மாதிரி இருக்குது, இங்கே ஒரு 400 அதிகரிச்ச மாதிரி இருக்குது, இங்கே ஒரு 200 குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ இதை வச்சுக்கொண்டு நம்ம முடிவுகள் எடுக்கலாம். இது நம்பர்ஸ் தான். ஸோ நம்பர்ஸை வச்சுக்கொண்டு நம்ம என்ன செய்ய வந்து விகிதங்களை கணிப்பணும். ஸோ எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் லாபம் தெரியும், இங்கே விற்பனையோட ஒப்பிட்டு பார்க்கணும். விற்பனையோட ஒப்பிடும்போது லாபம் இவ்வளோ வந்திருக்குது. ஸோ இங்கே விற்பனையோட ஒப்பிடும்போது விற்பனை 1000 இருக்குது, இங்கே விற்பனை வந்து 1800 இருக்குது, இங்கே விற்பனை வந்து 2000 இருக்குது, இங்கே விற்பனை வந்து 1500 இருக்குது. அப்போ இங்கே விற்பனையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து சொன்ன ஏற்கனவே என்னது, இதை விட இது அதிகம், இதை விட இது அதிகம், இதை விட இது குறைவுன்னு நம்ம சொல்லிக் கொண்டிருந்தோம். வெறுமனே இந்த நம்பரை வச்சு கொண்டு எடுக்கிற முடிவுகள் பிழைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விகிதங்கள்ன்றது எப்படி அதில் செல்வாக்கு இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே வச்சுக்கொண்டு நம்ம வந்து தேறிய லாப வீதம் என்று எடுக்கலாம், தேறிய லாப வீதம் என்று எடுக்கலாம். தேறிய லாபம் எப்படின்னு சொன்னால் விற்பனையின் மேல் தேறிய லாபம் தர 100, தர 100. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா 1800இன் மேல் இங்கே 800 தர 100. இங்கே மூன்றாம் ஆண்டில் பார்த்தோம்னா 2000இன் மேல் 1200 தர 100. நான்காவது ஆண்டில் 1500இன் மேல் 1000 தர 100. வெறுமனை பார்க்கும்போது நமக்கு என்ன நடந்தது, நம்ம இதை ஒப்பிட்டு பார்த்து வீதம் எடுக்காமல் இதை பார்க்கும்போது 300 அதிகரிப்புன்னு சொன்னோம், இதை பார்க்கும்போது 400 அதிகரிச்சிருக்குன்னு சொன்னோம், இதை பார்க்கும்போது 200 குறைவடைஞ்சிருக்குன்னு சொன்னோம். அப்போ ஒவ்வொரு ஆண்டு என்ன நடந்திருக்குன்றதை நம்ம பார்த்தோம் என்றால் வெறுமனே நம்பரை வச்சுக்கொண்டு லாபத்தை வச்சுக்கொண்டு நம்ம சொன்னது இது சரியான தகவல் இல்லைன்று தான் நான் சொல்ல வரேன். அப்போ இங்கே இந்த வணிக இந்த முதலாவது ஆண்டை விட ரெண்டாவது ஆண்டு பெட்டராக இருக்குது, ரெண்டாவது ஆண்டோட மூன்றாவது ஆண்டு பெட்டராக இருக்குது, மூன்றாவது ஆண்டை விட நாலாவது ஆண்டு நமக்கு வந்து பெட்டராக இல்லைன்று தான் நமக்கு இந்த ஆன்சர் சொல்லுது. ஆனால் இங்கே நம்ம கணிப்பிட்டு எடுத்தோம் என்றால் இதற்கான விடைகளை கொஞ்சம் பாருங்கள். ஸோ இங்கே வந்து முதலாம் ஆண்டில் பார்த்தோம் என்றால் 1000க்கு 500 என்பது 50%, 1800க்கு 800 என்பது 44%, 2000க்கு 1200, 2000க்கு 1200 என்பது நமக்கு 60%, 1000க்கு 1500 வச்சு பார்க்கும்போது வாரது 66%. ஸோ இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும். இங்கே வந்து பார்த்தோம்னால் இந்த ஆண்டை விட இங்கே நமக்கு வந்து 6% குறைஞ்சிருக்கு.
இந்த ஆண்டை விட இங்கே பார்க்கும்போது 16% அதிகரிச்சிருக்கு இல்லையா? அப்போ இது அதிகரிச்சிருக்கு. ஆனால் இங்கே பார்க்கும்போது 6% கூடியிருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த ஆன்சர் டிஃப்ரெண்ட் ஆகுது பாருங்கள். அப்போ இங்கே நம்ம அதிகரிக்குன்னு சொன்னது இங்கே குறைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு அதிகரிக்குன்னு சொன்னால் எஸ் இங்கே அதிகரிச்சிருக்கு. இங்கே குறையுதுன்னு சொல்லி கொண்டோம், பட் இங்கே வந்து கூடியிருக்கு. அப்போ நமக்கு வந்து நம்பர்ஸை வச்சுக்கொண்டு எடுக்கிற தீர்மானங்கள் நமக்கு சிறந்த முடிவை தராது. அப்போ நம்பர்ஸை வச்சுக்கொண்டு முடிவெடுக்காமல் நம்ம என்ன செய்யணும், வந்து ரேஷியோஸ், அதாவது வீதங்களை வச்சுக்கொண்டு முடிவுகள் எடுக்கணும். வீதங்களில் வார தகவல்கள் நமக்கு என்ன செய்யும், வந்து வீதங்களில் வரும்போது இங்கே விற்பனையை ஒப்பிட்டு பார்த்த வீதம் எடுத்தோம். ஸோ அதனால் இங்கே வீதங்களில் வார விடயங்கள் உங்களுக்கு சரியான முடிவை தரும். ஸோ இதான் விஷயம். அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்ற அளவு விளங்கியிருக்கணும் உங்களுக்கு. வந்து கணக்கீட்டு விகிதங்கள்னு சொல்கிறது நம்மளோட நிறுவனம் எந்த அளவு சரியாக பெர்ஃபார்ம் பண்ணுது, போன வருஷத்தை விட பெட்டராக நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோமா, இல்லை நம்மளோட போட்டி நிறுவனத்தை விட நான் பெட்டராக இருக்குமா? ஏன் நான் போட்டி நிறுவனம் சொல்கிறேன்? சிம்பிளாக யோசிங்க. இப்போ இங்கே ஏ என்ற ஒரு வணிகம் இருக்குது, பி என்ற ஒரு வணிகம் இருக்குது, ரெண்டும் போட்டி நிறுவனங்கள். இங்கே தேறிய லாபம் என்பது 1000 இருக்குது, இங்கே தேறிய லாபம் என்பது 2000 இருக்குது. இந்த வெறுமனே இந்த நம்பரை பார்த்துட்டு இந்த வணிகம் சிறந்த வணிகம்னு சொல்ல முடியாது. அவங்க நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால் விற்பனைக்கு எத்தனை பெர்சன்ட் லாபம். அப்போ இங்கே வந்து பார்க்கும்போது விற்பனை 1500க்கு 1000 லாபம் என்று வந்திருக்கலாம். இங்கே விற்பனை 4500க்கு 2000 என்று வந்திருக்கலாம். அப்போ நம்ம வந்து ஏற்கனவே சொன்னதுபடி பார்த்தோம்னா இந்த வணிகம் சிறந்த வணிகம்னு சொன்னோம், 2000 அதிகமாக இருக்கிறதுனால. ஆனால் தேறிய லாப வீதம் கணிப்பிட்டோம் என்றால் 1500 மேல் 1000 சமன் தர 100 போட்டோம் என்றால் இதுக்கான விட 66.67 வீதமாக வருது. 66.67 வீதமாக வருது. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் 4500க்கு 2000 என்று பார்க்கும்போது எவ்வளோ வருது? 2000 கீழ் 4500 பார்த்தோம் என்றால் 44.44 வீதம் என்று வருது. அப்போ இப்போ சொல்லுங்கள் எது சிறந்த வணிகம்னு சொல்லி இந்த நம்பரை பார்க்கும்போது ஏ வணிகம் தான் சிறந்த வணிகம். ஏனென்றால் அவங்க இன்வெஸ்ட் பண்ண காசு அவங்களோட விற்பனை வருமானம் வேறுபடும், அதுக்கேற்ற லாபமும் வேறுபடும். அப்போ லாபத்தை மட்டும் வச்சுக்கொண்டு நீங்கள் முடிவு சொல்ல முடியாது. அப்போ மொத்த லாப வீதம் அல்லது தேர்லாம ஒரு வீதத்தை வச்சுக்கொண்டு சொல்லும்போது முடிவு சரியாக இருக்கும். ஸோ இதுதான் விஷயம். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று, இப்போ நான் வணிகத்தை ஒப்பிட்டு காட்டியிருக்கிறேன். இதுக்கு முதலாம் செய்தியில் வந்து ஒரே வணிகத்தில் வந்து 2 ஆண்டுகளை ஒப்பிட்டு பார்த்துருக்கிறேன். ஸோ இங்கே ரேஷியோஸ் தான் ஓரளவு தெளிவு வரும். அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு கம்பெனி ஒரு வணிகம் என்று இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். அந்த வரையறுக்கப்பட்ட கம்பெனியில் காணப்படுகின்ற நிதி நிலைமைகள், வரையறுக்கப்பட்ட கம்பெனியில் காணப்படுற லாபம், சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை, அதுகளை வச்சுக்கொண்டு நம்ம வீதம் எடுக்க போகிறோம். வீதம் எடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சென்ற ஆண்டை விட நம்ம இந்த ஆண்டில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோமா இல்லையா?
சரி, அதே மாதிரி பார்த்தோம்னால் நம்மளோட போட்டி நிறுவனத்தை விட நம்ம அதிகமான லாபம் உழைக்கிற வணிகமாக இருக்குமா, போட்டி நிறுவனத்தை விட நம்ம ஒரு வினைத்திறனான வணிகமாக, பெட்டராக நம்ம போட்டியிடக்கூடிய மாதிரி இருக்கிறோமா என்றதை நம்ம பார்க்குறது தான் இந்த விகிதங்கள். அப்போ விகிதங்கள் வந்து ஒப்பிடக்கூடிய தன்மையை அதிகரிக்குது. யோசிச்சு பாருங்க சொல்கிறத, நம்ம வந்து வெறுமனே நம்பரை வச்சுக்கொண்டு ஒப்பிடும்போது சரியான தகவல் நமக்கு வராது. அப்போ அதனால் 2 ஆண்டுகள்ண்டா நம்மளோட நிறுவனத்தின் நடைமுறை நிதியாண்டையும் அதுக்கு முதல் நிதியாண்டுகளை ஒப்பிட்டு பார்த்து நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்க இல்லையான்னு பார்க்குறது. அதில் நம்மளோட போட்டி நிறுவனத்தோட ஒப்பிட்டு பார்க்குறோம். நம்மளோட போட்டி நிறுவனத்தின் நிதிக்கூற்று தகவலையும் நம்மளோட நிறுவனத்தின் நிதிக்கூற்று தகவலை ஒப்பிட்டு பார்த்து நம்மளோட வணிகம் சிறந்த வணிகமா, அதில் நம்ம சிறந்த வணிகமாக இல்லைன்னா நம்ம அதை முன்னேற்றி கொள்ள நம்ம என்ன செய்யணும் என்றதை பார்க்குறதுக்காக செய்ததான் விகிதங்கள். அப்போ கணக்கீட்டு விகிதம் என்பது ஒரு கம்பெனியை வச்சுக்கொண்டு நம்ம யோசிச்ச மாட்டோம் லேசு. ஏன் நான் சொல்கிறேன்னால் கம்பெனியில் நிறுத்தி வைத்த வருவாய், மீள் மதிப்பீடு, குத்தகை கடன் அப்படின்னு சொன்னால் புதுசாக படிச்சிருக்கலாம், காசு பாத்திர கூடலாம் படிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் சேர்ந்த மாதிரி தான் நமக்கு என்ன செய்ய விகிதங்களில் கேள்விகள் வரும். அப்போ உங்களுக்கு மொத்தமாக பார்த்தோம்னால் உங்களுக்கு தரப்பட்ட டியூட்டை பாருங்கள். உங்களுக்கு வழங்கப்பட்ட டியூட் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் கணக்கீட்டு விகிதங்கள் நிதிக்கூற்றுக்கள் பகுப்பாய்வு செய்து வியாக்கணப்படுத்தி முகாமை தீர்மானத்துக்கு தேவையான தகவல்களை முன்வைத்தல். ஸோ முகாமை கணக்கீட்டு அடிப்படையில் நம்ம படிக்க வேண்டியிருக்கும். கணக்கீட்டில் நிதி கணக்கீட்டில் காணப்படுற தகவல்களை முகாமை தீர்மானம் எடுக்கக்கூடிய வகையில் நம்ம என்ன செய்யணும், வந்து ஒழுங்கமைக்கணும். அந்த ஒழுங்கமைக்கிறதுக்காக நம்ம கணக்கீட்டு விகிதம் செய்ய போகிறோம். இப்போ கணக்கீட்டு விகிதம் என்று பார்த்தோம்னா அதுக்குள்ள ஒரு எண்ணக்கருப்படம் ஒன்று, மைண்ட் மேப் ஒன்று பாருங்க. நமக்கு வந்து கணக்கீட்டு விகிதங்கள் அதை பகுப்பாய்வு செய்தல் வியாக்கியப்படுறது முக்கியத்துவம். ஏன் பகுப்பாய்வு செய்யணும்னு பார்த்தோம்னா, ஒன்று நடைமுறை ஆண்டு தகவலை வச்சுக்கொண்டு நம்ம விகிதங்களை கணிக்கணும். அந்த தகவல்களை நடைமுறை ஆண்டுக்கு முன்னர் ஆண்டு தகவலோட ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி இல்லைன்றால் நம்மளோட நிறுவனத்துடன் ஒத்த தன்மையுடைய இன்னொரு வணிக தகவலோட ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னால் நம்மளோட நிறுவனம் வளர்ச்சி போக்குல போகுதா இல்லைன்னு பார்க்கலாம். அப்போ என்னென்ன விகிதங்கள் இங்கே கணிக்கணும்ன்றது அடுத்த விஷயம். என்னென்ன விகிதங்களை நம்ம கணிப்பிட வேண்டியிருக்குன்னு பார்த்தோம்னால் இங்கே உங்களோட விகிதங்களை 4 வகையாக பிரிக்கிறோம். இங்கே 4 வகையான விகிதங்களை பார்க்குறோம். ஸோ தானே 4 வகையான விகிதம் பார்க்குறோம். ஒன்று நம்ம பார்க்கணும் திரவத்தன்மை விகிதம். திரவத்தன்மை விகிதம். திரவத்தன்மை விகிதம் நம்ம வந்து இதுக்குள்ள 2 விகிதம் பார்க்கணும். திரவத்தன்மை விகிதம் 2 இருக்குது. திரவத்தன்மை விகிதம்ன்றது அது ஒரு ஹெரி. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நடைமுறை விகிதமும் விரைவு விகிதமும் இருக்குது. திரவத்தன்மை விகிதம் 2 இருக்குது. அதாவது ஒரு நிறுவனத்தில் காணப்படுகின்ற சொத்துக்கள் பொறுப்புகளை வச்சுக்கொண்டு திரவத்தன்மை இருக்கான்னு பார்க்குறது. திரவத்தன்மை இருக்கணும்னு என்ன அர்த்தம்? ஒரு நிறுவனம் நடைமுறையில் அந்த வணிகத்தை தடை இல்லாமல் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட சொத்து இருக்கும், நடைமுறை சொத்து போதுமான அளவு இருக்கும். அதான் திரவத்தன்மைன்னு சொல்கிறது. சரி, ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய விகிதம் இணைப்பு விகிதம்.
இணைப்பு விகிதம். இணைப்பு விகிதம். இந்த இணைப்பு விகிதத்துக்குள்ள மூன்று விகிதம் பார்க்கணும். திரவத்தன்மை விகிதம் என்றால் நிறுவனம் அவங்களோட வணிகத்தை நடத்தி கொண்டு போகும்போது தொழிற்படு மூல பிரச்சனை இல்லாமல் நடத்தி கொண்டு போகணும். அப்படின்னா அவங்கள்ட்ட நடைமுறை சொத்து போதுமான அளவு இருக்கணும், நடைமுறை பொறுப்பை விட அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறது தான் இந்த திரவத்தன்மை விகிதம். நான் ஒவ்வொன்றா தெளிவாக திரும்பி படிப்பேன். இணைப்பு வீதம்னு சொல்ல போகிறேன்னு பார்த்தோம் என்றால் அந்த நிறுவனத்தின் நிதி உறுதித்தன்மையை பார்க்குற வீதம். நிதி உறுதித்தன்மைன்னு சொல்கிறது நம்ம கடன்களையும் உரிமையாண்மையும் ஒப்பிட்டு பார்க்கணும். உரிமையாண்மை மூலமாக திரட்டப்பட்ட மூலதனம் அதிகமாகவும் கடன்கள் மூலமாக திரட்டப்பட்ட காசு குறைவாகவும் இருக்கும். ஒரு நிறுவனமானது இரண்டு வழிமுறைகளில் அவங்களுக்கு தேவையான நிதியினை பெற்றுக்கொள்வாங்க. ஒன்று உரிமையாளர் மூலமாக உரிமை மூலதனமாக கொண்டு வர காசு, அது போதாமல் இருந்தால் வங்கியிலேயோ குத்தகை கடனாகவோ ஒரு கடன் ஒன்று எடுப்பாங்க. அந்த கடன் நம்ம என்ன சொல்லுவோம், வந்து கடன் மூலதனம். அந்த உரிமை மூலதனம் கடன் மூலம் இரண்டினூடாகத்தான் அந்த வணிகத்துக்கான சொத்துக்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த இணைப்பு வீதம் என்ன சொல்லுன்னு சொன்னால் உரிமை மூலதனம் அதிகமாக இருக்கணும், கடன் மூலதனம் ஒப்பீட்டு அளவில் குறைவாக இருக்கும் என்று சொல்கிற வீதம் இணைப்பு வீதம். அப்போ அது எப்படி இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு செய்கிறது தான் நமக்கு இந்த விகிதமாக இருக்குது. மூன்றாவது பார்க்க வேண்டியது வந்து லாபத்தன்மை விகிதம். லாபத்தன்மை விகிதம். லாபத்தன்மை விகிதத்தில் 4 விகிதங்கள் இருக்குது. லாபத்தன்மை விகிதத்தில் 4 விகிதம் இருக்குது. லாபத்தன்மை விகிதம் என்றால் எப்படி விளங்கணும்னு சொன்னால் ஒரு நிறுவனம் உழைக்கின்ற லாபத்தின் அளவை பார்க்குறது. அப்போ லாபம் உழைக்கக்கூடிய தன்மை அந்த வணிகத்துக்கு இருக்கான்னு பார்க்குறது தான் லாபத்தன்மை. இது ஒரு விகிதத்தின் வகை, இது ரெண்டாவது விகிதத்தின் வகை இல்லையா, இது மூன்றாவது விகிதத்தின் வகை. அப்போ முதலாவது திரவத்தன்மை 2 விகிதம், இணைப்பு இதில் 3 விகிதம், லாபத்தன்மை இதில் 4 விகிதம் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம பார்க்க வேண்டியது, அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய விகிதம் நமக்கு வந்து செயற்பாட்டு விகிதம். செயற்பாட்டு விகிதம் நான்காவது விடயமாக இந்த ஹெட்டிங்கில் பார்ப்போம். அப்போ லாபத்தன்மை விகிதம் என்றது நிறுவனம் அடைகின்ற லாபத்தின் அளவினை காட்டுறமாக இருக்கும் லாபத்தன்மை விகிதம். செயற்பாட்டு விகிதம் என்றால் அன்றாட செயற்பாடுகள் தொடர்பாக ஏற்படுகின்ற சில விஷயங்கள், வியாபார வருமதி, வியாபார கொடுக்குமதி, அது தொடர்பாக வார சில விடயங்கள் இதில் வாரமாக இருக்கும். ஸோ இதில் மொத்தமாக நம்ம 5 விகிதங்கள் சமன்பாடுகள் இருக்குது செயற்பாட்டு விகிதம். அடுத்தது பார்த்தோம் என்றால் ஒரு இன்வெஸ்டர் என்ற அடிப்படையில் நமக்கு மிக முக்கியமாக தேவைப்படுறது. ஸோ நான் அங்கால இங்கே போட்டுக்கொள்கிறேன். அஞ்சாவது விடயமாக பார்க்க வேண்டியது இங்கே அஞ்சாவது விகிதமாக வாரது முதலீட்டாளர் விகிதம்.
முதலீட்டாளர் விகிதம். முதலீட்டாளர் விகிதம் பார்த்தா ஒட்டுமொத்தமாக 2 இருக்குது. இங்கே வந்து 5 விகிதங்கள் இருக்குது. இந்த 5 விகிதத்துக்குள்ளே வார வகைகளை நம்ம தெரிஞ்சுவிட சரி. 5 வகைக்குள்ளே வார விடயங்களை தெரிஞ்சுவிட சரி. இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தோம்னால் இங்கே இதுக்குள்ளே 2 விகிதம். அப்போ நம்ம திரவத்தன்மை விகிதம் தான் முதலாவது படிக்க போகிறோம். அதில் 2 விகிதம் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னால் இணைப்பு விகிதம், கடன் உரிமை தொடர்பான விகிதம், லாபத்தன்மை விகிதம், நிறுவன வளர்ச்சி லாபம் தொடர்பான விகிதம், செயற்பாடு விகிதம் என்பது நடைமுறை சொத்தில் காணப்படுற இருப்பு வியாபார வறுமை தொடர்பான விகிதமாக இருக்கும். அதே பார்த்தோம்னா கடைசி முதலீட்டாளர் விகிதம் சொல்ல போகிற இது 5க்குள்ளே 2 விகிதங்கள் இருக்கும். ஒரு இன்வெஸ்டராக இருந்தால் அவர் இதை தான் பார்ப்பார், முதலீட்டாளர் இதை பார்ப்பார். ஒரு பங்குகளை வாங்குறார். இப்போ நம்ம என்ன செய்யணும், நான் சொன்ன மாதிரி தனியார் உரிமைக்கோ பங்குடைமைக்கோ நம்ம விகிதம் செய்ய போகிறோம்னு நினைக்க வேணும். நம்ம கம்பெனி வணிகத்தில் நிதிக்கூற்று படிச்சிருக்கிறோம், அதில் வார விடயங்களுக்கு விகிதம் செய்ய போகிறோம். அப்போ கம்பெனி வணிகத்தில் வார விகிதங்களுக்கு விகிதம் செய்ய போகிறோம் என்றால் அந்த இடத்துல இருந்து கொண்டு நம்ம பார்ப்போம். அப்போ கம்பெனியில் பங்குகளை கொள்வனை செய்வதனூடாக பங்குதாரர்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு இன்வெஸ்டரை நான் இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு கம்பெனி நிதிக்கூற்றை நான் பார்க்கும்போது நான் இந்த முதலீட்டாளர் விகிதத்தை நான் முக்கியமாக பார்க்கணும். அதில் ஏ லெவலில் 2 விஷயம் தான் இருக்குது. நீங்கள் ஏ லெவலுக்கு பிறகு இந்த விகிதங்களை தாண்டியும் நிறைய விஷயங்கள் படிப்பீங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்கிறது வந்து இவ்வளவுதான். அப்போ முதலீட்டாளர் அடிப்படையில் ஒரு பங்கொன்றுக்கான உழைப்பு ஏர்னிங் பெர் ஷேர்னு சொல்லுவோம், பங்கொன்றுக்கான பங்கு லாபம் டிவிடன் பெர் ஷேர்னு சொல்லுவோம். ஸோ அப்படியான விஷயம் தான் இதில் 2 வரப்போகுது. இதை தாண்டி வேறு விஷயங்கள் விகிதங்கள் இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது. இவ்வளவுதான் விகிதமான்னு கேட்டால் இல்லை, இதை விட அதிகமான விடயங்கள் விகிதங்களோட கன்செப்டுக்குள்ளே வரும். ஸோ பட் நம்ம ஏ லெவலுக்குள்ள வர விஷயத்தை பார்த்துருக்கோம். அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா 2, 4, 8, 11, மொத்தம் 16 விகிதங்கள். அப்போ இங்கே இந்த 16 விகிதங்களுக்கான சமன்பாடுகள் பாடமாக இருந்தால் சரி. அப்போ ஏ லெவல் எக்ஸாம் பேப்பரை பொறுத்த வரைக்கும், ஃபைனல் எக்ஸாம் பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது பார்ட் 1லையும் கேள்வி வரும். பார்ட் 1ஐ பொறுத்த வரைக்கும் இங்கே 2 அல்லது 3 கேள்விகள் பார்ட் 1ல் வரும். 2 அல்லது 3 கேள்விகள், 3 கேள்வி நீங்கள் எதிர்பார்க்கலாம். பார்ட் 2வை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த விகிதங்களில் உங்களுக்கு 20 மார்க்ஸ், சாரி 10 மார்க்ஸுக்கான கேள்வி வரும். கம்பெனி கேள்வி ஒரு 40 மார்க்ஸுக்கான கேள்வியாக இருந்தால் இந்த கேள்வி ஒன்று வரும். அது என்னவா இருக்கும்? 10 மார்க்ஸுக்கான கேள்வியாக இருக்கும். ஸோ செகண்ட் பார்ட்லையும் பார்ட் 1லையும் இந்த பாடத்தில் கேள்வி வரும். அப்போ விகிதங்கள்ன்றது ஓரளவு தெளிவாக விளங்கி இருக்கணும். விகிதங்கள்னு சொல்கிறது நம்மளோட நிதியாண்டு, நடைமுறை ஆண்டு நிதிக்கூற்று தகவல்களை வச்சுக்கொண்டு விகிதங்களை கணிப்பிட போகிறோம். ஏன் கணிப்பிட போகிறோம்? சென்ற ஆண்டு தகவலோட பார்க்கும்போது இந்த ஆண்டு நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம்னு பார்க்குறதுக்கும், நம்மளோட நிறுவனத்தை ஒத்த பொருட்களை வழங்குகின்ற போட்டி நிறுவனத்தின் நிதிக்கூற்று தகவலை வச்சுக்கொண்டு அவங்கள விட நாங்கள் பெட்டராக இருக்கிறோமான்னு பார்க்குறதுக்கும் விகிதங்களை செய்வோம். ஏன் விகிதங்களை செய்யணும்? நம்பரை பார்க்க இயலாதா? இல்லை, பார்க்க இயலாது. ஏன்னு சொன்னால் நம்பரை வச்சுக்கொண்டு நம்ம எடுக்கிற முடிவுகள் பிழைக்க வாய்ப்பு இருக்குது.
விகிதங்கள்ன்றது மாறுபடும். ஏன்னா நம்ம போட்டி நிறுவனத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது போட்டி நிறுவனத்தில் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேறையாக இருக்குது, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வேறையாக இருக்குது. சரி, அதனால் போட்டி நிறுவனத்தில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்கிறாங்க, நம்மளோட நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்காங்கன்னு பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற விடயமாக இருக்குது. ஸோ அதை சரியாக பார்த்தோம்னா சரி. அப்போ அது விளங்கியிருக்கோன்னு நான் சில விஷயங்களை நான் இந்த கிளாஸில் விளங்கப்படுத்தி விடுறேன். ஆனால் அடுத்த கிளாஸில் தான் நம்ம சில விஷயங்களை பார்ப்போம். சரி, அப்போ அந்த மைண்ட் மேப் மேலே போடுறதுக்கான விளக்கம் உங்களுக்கு சரியாக விளங்கியிருக்கு. அடுத்த பாரு, நிதிக்கூற்றுகளை பகுப்பாய்வு செய்து வியாக்கியானம் செய்வதன் முக்கியத்துவம். அப்போ இப்படி விகிதங்கள் கணிப்பீட்டு செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்றுதான் அதில் சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் இது உங்களுக்கு வந்து எக்ஸாம் பேப்பரை பொறுத்த வரைக்கும் விகிதங்களை கணிப்புறது, போட்டி நிறுவனத்தோட ஒப்பிட்டு பார்க்குறது, அல்ல நம்மட நிறுவனம் கடந்த கால தகவலை ஒப்பிட்டு பார்க்குறது பார்ட் 2 கேள்வியாக இருக்குது. பார்ட் 1ல் விகிதங்களுக்கான கணிப்பீடு கேள்வியாக இருக்குது. சில விடயங்களில் நோட்ஸ் வடியிலையும் சில கேள்விகள் விகிதங்களை சார்ந்து வரும். ஆனால் இந்த நான் இப்போ வாசிக்கப்படுற நோட்ஸ் எல்லாம் வந்து கேள்விக்கு வாரல. பட் இதை விளங்கியிருந்தால் தான் உங்கள் விகிதங்கள பாடம் சரியான வகையில் விளங்கும். சொல்லப்பட்ட விஷயங்களை பாருங்கள். ஒன்று, விரிவான விளக்கம் உடையதாக காணப்படும். நமக்கு லாபம் 50,000 அல்லது வந்து சொத்துக்கள் 2 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது அப்படி சொல்கிற தகவலை விட விகிதங்களை வச்சு கொண்டு சொல்கிற தகவல் ஒரு விரிவான தகவலாக இருக்குது. அப்போ விகிதங்களில் வாரது ஒரு பூரணமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய தகவலை தரும். ஆனால் நம்பராக வாரது வந்து முடிவெடுக்கக்கூடிய தகவலை தராது என்றால் சொல்ல வாரம். சாரி, விரிவான விளக்கத்தை உடையதாக காணப்படல். ரெண்டாவது, எதிர்கால நிலைமை, லாபத்தன்மை, திரவத்தன்மை போன்ற விகிதங்களை கணிப்பிடக்கூடியதாக இருக்குது. அப்போ நமக்கு என்னன்னு சொன்னால் கடந்த 5 வருடங்களுக்கான விகிதங்கள் கணிப்பிட்டு வச்சுருக்கிறீங்க, நடைமுறை ஆண்டுக்கான விகிதம் கணிப்பிட்டு வச்சுருக்கிறீங்க. இப்படி இருந்ததென்றால் அடுத்த நிதி ஆண்டுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு தெரியும். இப்போ எப்படி சொல்லண்டா, இப்போ இன்றைக்கு நான் வந்து ஒரு 10,000 அலகுகளை விற்பனை செய்கிறேன்னு சொன்னால் நான் அடுத்த வருஷம் ஒரு 20,000 அலகுகளை விற்பனை செய்யலாம்ன்ட்டு நான் திடீரென்று சொல்லிடலாம். அப்போ நான் கடந்த ஆண்டுகளை வச்சு ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ அதுக்கு முதல் ஆண்டு இப்போ நான் 10,000 அலகு இப்போ விற்பனை செய்கிறேன், அதுக்கு முதல்ல 9,000 அலகு, அதுக்கு முதல்ல 8,000 அலகு என்றால் அதுக்கு முதல்ல 7,000 அலகு வந்து நான் 1000 1000 அலகுகள் விற்பனை எனக்கு அதிகரிச்சிருக்கு. அப்போ எந்த விற்பனையான 10,000 இருந்து 11,000 அதிகரிக்கலாம். அது ரெகுலராக வர இன்க்ரிமெண்ட். ஸோ அதே மாதிரி 12,000 அலகு வரைக்கும் நான் கொண்டு போகலாம். ஆனால் 20,000 மாற்றிடலாம். அப்போ கடந்த கால தகவலை வச்சுக்கொண்டு எதிர்காலத்தை நம்ம எதிர்கூறக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா 10,000 அலகு இப்போ விற்பனை செய்கிறோம்னு சொல்லிட்டு இவ்வளோ விற்பனை செஞ்சிருக்கோம்னு தெரிஞ்சு அடுத்த வருஷம் 20,000 அலகு விற்பனை செய்ய முடியுமென்று 20,000 அலகு நான் உற்பத்தி செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு 8,000 9,000 அலகு விற்பனை செய்ய முடியாமல் நட்டம் பெறும். அப்படின்னு விஷயமெல்லாம் வரக்கூடாது. அப்போ எதிர்காலத்தில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்ன்றதுக்கான வழிகாட்டலை இந்த கடைசி காலங்களில் கடந்த காலத்துக்கு கணிப்பிடப்பட்ட விகிதங்கள், நடைமுறை ஆண்டு கணிப்பிடப்பட்ட விகிதங்கள் உங்களுக்கு வழிகாட்டும்.
அப்போ அதில் சொன்ன மாதிரி தான் எதிர்கால நிதி நிலைமை, லாபத்தன்மை, திரத்தன்மை போன்ற விகிதங்கள் கணிப்பிடக்கூடியதாக இருக்குது. அப்போ எதிர்காலத்தில் என்ன வருமென்று கெஸ் பண்ணுறதுக்கு வழிவகுக்கும். வணிகத்தின் சமகால நிலைமைகள் மதிப்பிடக்கூடியதாக இருக்குது. சமகால நிலைமைன்றா இப்போ நடைமுறையில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்கன்ற மதிப்பீடுகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நடைமுறை ஆண்டு மற்றும் முன்னைய ஆண்டு தரவுகளுடன் அல்லது ஏனைய சமமான வணிகத்தின் தரவுகளை ஒப்பிடக்கூடியதாக இருக்குது. எஸ், ஒப்பிட்டு பார்க்குறது கட்டாயம். என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்கன்னா கூட உங்களோட மார்க்ஸுகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பீங்க. எப்படி கடந்த 4 தவணைகளில் எடுத்த மார்க்ஸ், 5வது தவணையில் எடுக்கிற மார்க்ஸ், உங்களோட போட்டி மாணவர்கள் இருப்பாங்க, உங்களோட பாடசாலையில் அடுத்தடுத்த மார்க்ஸ் எடுக்கிற மாணவர் இருப்பாங்க. அவங்கள விட நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையான்னு சில விஷயங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் செய்யும், செய்து பார்த்து நம்மளோட வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கணும். அடுத்தது பொருத்தமான முகாமை தீர்மானம் மேற்கொள்ள முடியுது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, இப்போ 10,000 அலகு இப்போ விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன், நான் அடுத்த வருஷம் 20,000 அலகு விற்பனை செய்ய முடியுமென்று உற்பத்தி செய்கிறேன்டா அது பிழையான முடிவு. அப்போ நான் எப்படி பார்த்துருக்கணும், கடந்த ஆண்டு தகவலோட படிப்படியாக பார்க்கும்போது நம்ம இப்போ ஒவ்வொரு வருஷம் 1000 1000 அலகுகள் அதிகமாக விற்பனை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்து 10,000லேருந்து 11,000 அலகு நிச்சயமாக போகலாம்ன்ற ஒரு அளவு விளங்குது. அதுக்கான முயற்சி செய்யலாம். அதை 12,000 அலகு வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான முயற்சி உங்களோட கடின உழைப்பால் கொண்டு போகலாம். ஆனால் அதை 20,000 மாற்றிடலாம். ஸோ அதுக்கு கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் அதை எதிர்காலத்தில் என்னென்னு சொல்லி சில மதிப்பீடுகள் செய்யலாம். ஸோ அது வந்து தீர்மானம் எடுக்க உதவும். அடுத்து நம்ம சொன்ன மாதிரி கணக்கீட்டு வீதங்களின் வகைகள். ஸோ நம்ம 5 வீதங்களை போட்டிருக்கோம். இதே விஷயம்தான். ஒன்று நீங்கள் அதில் பிரேக்கெட்டில் போட்டு வைக்கிறதுனால திரவத்தன்மை வீதம் என்றதில் எத்தனை இருக்குது? இப்போ நான் சொன்ன மாதிரி திரவத்தன்மை வீதங்கள் 2 வீதம் இருக்குது. நம்ம உள்ள படிப்போம். திரவத்தன்மை வீதங்கள் இருக்கிறது வந்து ஒன்று நடைமுறை விகிதம், அடுத்தது விரைவு விகிதம். ஸோ படிப்போம். இணைப்பு விகிதம் என்றதுக்குள்ள 3 இருக்குது. கடன் விகிதம், கடன் உரிமை விகிதம், வட்டி காப்பு விகிதம். உள்ள படிப்போம், பிரச்சனை இல்லை. 3 போட்டு வச்சுக்கொள்ளும் பிரேக்கெட்டில். லாபத்தன்மை விகிதங்கள் 4 இருக்குது, அதையும் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. லாபத்தன்மை வீதம் 4 இருக்குது. தேறி லாப வீதம், மொத்த லாப வீதம், உரிமையாண்மைக்கான திரும்பல் வீதம், மொத்த சொத்துக்கள் மீது திரும்பல் வீதம். ஸோ நம்ம உள்ளுக்கு படிப்போம். செயற்பாட்டு விகிதங்கள் 5 இருக்குது. அப்போ செயற்பாட்டு விகிதங்கள் 5 இருக்குது, அதை மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளும். அது எப்படி பார்த்தோம்னா இருப்பு புரள்வு, இருப்பு பேணும் காலம், கடன்பட்டோர் புரள்வு, கடன் சேகரிப்பு காலம், மொத்த சொத்து புரள் வீதம். ஸோ 5 விஷயம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். ஒவ்வொன்றுக்குமான சமன்பாடாக முக்கியம். அடுத்து முதலீட்டாளர் விகிதம் 2 இருக்குது. பங்கொன்றுக்கான உழைப்பு, பங்கொன்றுக்கான பங்குலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க என்றால் விகிதங்களோட வகையில் போட்டதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் என்ன செய்யுங்க, மார்க் பண்ணி வந்துருங்க. ஸோ நம்ம உள்ளுக்கு படிக்கும்போது உங்களுக்கு அது தெளிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. என்ன சொல்லணும்னா கொஞ்சம் முன்கூட்டியே சில விஷயங்களை நம்ம தலையில கொஞ்சம் எழுதி வச்சிட்டோம் என்றால் உள்ளே படிக்கிற விஷயம் தெரிஞ்ச விஷயத்தை படிக்கணும்னு நினச்சி கொண்டே படிப்பீங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இதை மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து நம்ம பார்க்குற விஷயம் என்னவா இருக்கும், திரவத்தன்மை விகிதத்தை நம்ம பார்ப்போம். அப்போ திரவத்தன்மை விகிதம் அதில் காணப்படுற ஒவ்வொரு விஷயமா நான் வந்து அடுத்த கிளாஸ்லேருந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர மாதிரி இருக்கும். அப்போ திரவத்தன்மை விகிதம் அதில் வர விஷயங்கள் நம்ம ஒன்றா பார்த்து வந்தோம்னா சரி. சரி, அப்போ உங்களை அடுத்த கிளாஸில் வந்து என்ன செய்யும் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயமாக கொண்டு வரணும். சரி, அப்போ தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து நம்ம சொல்கிற மாதிரி 16 சமன்பாடு இல்லையா? இந்த 16 சமன்பாடு இருக்கண்டால் இந்த 16 சமன்பாடு நம்ம கஷ்டப்பட்டு பாடமாக்கணுமா என்று கேட்டால் 16 சமன்பாடு கஷ்டப்பட்டு பாடமாக்க வேண்டிய சமன்பாடாக இருக்காது.
இதில் ஒரு 5 அல்லது 4, 4 அல்லது 5 சமன்பாடு நீங்கள் கஷ்டப்பட்டு பாடமாக்கணும். 16 சமன்பாடையும் நீங்கள் எழுதி நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம இப்போ நோட்ஸ் எழுதுகிறோம்னா எழுதி கேள்விகள் செய்து கொண்டு வரும்போது நீங்கள் பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா சமன்பாடும் உங்களுக்கு பாடமான சமன்பாடாக மாறி. ஒரு சில சமன்பாடு கஷ்டமாக இருந்தால் அதை எழுதி பாடமாக்கணும். இப்போ நம்ம எழுதி இப்போ அந்த பாடத்தை படிக்கிறோம் என்றால் படிக்கும்போது நோட்ஸில் நம்ம சமன்பாட்டில் எழுத போகிறோம். எழுதிட்டு பயிற்சிக்கு 2-3 கேள்வி செய்ய போகிறோம். செய்யும் போதே உங்களுக்கு சமன்பாடு பாடமாயிடும். அப்படியும் நமக்கு பாடமாக கஷ்டமான சமன்பாடான ஒரு 4 சமன்பாடு இருக்கலாம். ஏன்னா உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து. ஏன்னா நான் வந்து எல்லா சமன்பாடும் எனக்கு பாடம், அதே மாதிரி நான் உங்களை எதிர்பார்க்க முடியாதானே. அப்போ நீங்கள் அந்த சமன்பாடை பாடமாக்குற தன்மை குறையாத ஒரு 4 அல்லது 5 சமன்பாடு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த சமன்பாடு எழுதி நீங்கள் படிக்கிற மாதிரி செய்யணும், ஒட்டி வச்சுக்கொள்ளும். கேள்வி செய்யும்போது அதை பார்த்து செய்யுங்க. அதாவது ஒவ்வொரு கேள்வி செய்யும்போது சமன்பாடை எழுதி ஆன்சர் எடுங்க. அப்புறம் நம்ம வந்து பாடம் முடிக்கும்போது உங்களுக்கு எல்லா சமன்பாடும் பாடமாக இருக்கும், ஷூராக செய்யக்கூடிய கேள்வி. ஸோ இந்த மார்க்ஸ் இந்த பாடம் வந்து கஷ்டமான பாடம்லாம் இல்லை. அப்போ 10 மார்க்ஸுக்கு கேள்வி வருதுன்னா அந்த 10 மார்க்ஸும் எந்தவித இழப்பும் இல்லாமல் 10 மார்க்ஸும் எடுக்கலாம். அதே மாதிரி தான் பார்ட் 1 கேள்வி. ஸோ இப்போ கம்பெனி கேள்வி செய்கிறோம், காசு பார்த்து கூட செய்கிறோம், எனக்கு கஷ்டமாக இருக்குது என்று விடுற மாதிரி இங்கே விட வேண்டிய அவசியம் வராது. எல்லா மாணவர்களுக்கும் செய்யக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். ஸோ நான் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு முழுமையாக பாடத்தை ஆரம்பித்து கொண்டு போகிறேன். இன்றைக்கு ஒரு அறிமுகமாய் தான் கொண்டு போயிருக்கிறேன். தொடர்ச்சியாக இணையணுமெண்டா என்ன செய்யுங்க, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை என்ன கண்டக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடங்களில் இணைஞ்சு கொள்ளும். சரி, ஓகே, நன்றி. அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.